Hello friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் சாப்பிடலாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம். அதுவும் இந்த வீடியோவில் இருக்கிற மெத்தட் படி இந்த காலிஃப்ளவர் ரோஸ்ட்டை செய்து பார்த்தீங்கன்னா மொறுமொறுப்பாக அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். சரி, இப்போ இந்த காலிஃப்ளவர் ரோஸ்ட்டை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இந்த காலிஃப்ளவர் ரோஸ்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு கெட்டியாக இந்த மாதிரி பெரிய பூவாக செலக்ட் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்கிற தண்டெல்லாம் கத்தியை வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிடணும். எடுத்துகிட்டு இலையெல்லாம் கிள்ளி எடுத்துடுங்க. எடுத்துகிட்டு காலிஃப்ளவர் அதெல்லாம் பெரிய பெரிய பீஸாக நம்மளே இந்த கையிலேயே இந்த மாதிரி பீஸாக எடுத்துடலாம். பீஸாக எடுத்துகிட்டு உள்ள புழு பூச்சி இருக்கான்னு சொல்லி பார்த்து க்ளீன் பண்ணிக்கிடணும். பண்ணிவிட்டு அடுத்து நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு சின்ன சின்னதாக பீஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண பீஸில் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு ஒருக்கா நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவரை வாஷ் பண்ண பிறகு திருப்பி ஒரு கொஞ்சம் பெரிய பவுலில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு சூடான தண்ணியில் நம்ம கழுவி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணதும் ஒரு 10 நிமிடம் அளவுக்கு மூடி வச்சிடணும். மூடி வச்சா கொஞ்சம் காலிஃப்ளவரில் இருக்க புழு பூச்சியெல்லாம் வெளியேறிடும். அதே சமயத்தில் காலிஃப்ளவரும் ஓரளவு வெந்த மாதிரி இருக்கும். 10 நிமிடம் கழித்து இந்த மாதிரி வடிகட்டி மாரி கரண்டியை வச்சு காலிஃப்ளவரை தண்ணி இல்லாமல் வடிகட்டி தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கோங்க. ஒரு பெரிய பவுலில் 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டீஸ்பூன் மைதா மாவு, 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு தேவையான அளவு, எலுமிச்சம்பழம் ஒரு அரை பழம் மட்டும் ஜூஸ் புழிஞ்சிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிடணும். இல்லாட்டினா தண்ணியை தெளித்து விட்டு பிசைங்க. ஏன்னா மாவு ரொம்ப தண்ணியாயிடக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பதத்தில் இருக்கணும். இப்போ நம்ம சுடு தண்ணியில் போட்டு வச்சுருக்கிற காலிஃப்ளவரை இந்த மாவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டதும் காலிஃப்ளவரும் மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பெரட்டி விட்டுக்கிடணும்.
எல்லா காலிஃப்ளவர்லையும் மசாலா நல்லா இந்த மாதிரி ஒட்டி இருக்கணும். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போது ஒரு ஃப்ரைங் பேனில் எண்ணெய் ஹீட் ஆனதும் நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை ஒவ்வொன்றா இந்த மாதிரி ஆட் பண்ணணும். மொத்தமாக போடக்கூடாது. மொத்தமாக போட்டால் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும். போட்டதும் கொஞ்சம் நுர வர்றது குறைய ஆரம்பிக்கும். அப்படின்னா காலிஃப்ளவர் ஓரளவு வெந்துருச்சுன்னு அர்த்தம். அந்த சமயம் அடுத்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. அதேமாதிரி அடுத்த பக்கமுமே நுர நுரையாக ஃபஸ்ட்டு வரும். அடுத்து நுர வர்றது குறைய ஆரம்பித்ததும் காலிஃப்ளவர் வெந்துருச்சுன்னு அர்த்தம். அரியரணி வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு டிஷ்யூ பேப்பரில் வச்சிங்கன்னா எக்ஸஸாக இருக்கிற எண்ணெயும் வடிஞ்சிடும். இப்போ டேஸ்டியான மொறுமொறுப்பான காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த காலிஃப்ளவர் ரோஸ்ட்டு செய்து பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
1, 2, 3, 4.